Hello guys, Seraphina media channel பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி kitchentour தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிச்சன் அப்படின்னாலே வந்துட்டு நம்மளோட பெண்கள் வந்து எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு உயிர் நாடினே சொல்லலாம். ஏன்னா கிச்சன் வந்துட்டு வீட்டில் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்துட்டு அந்த சமையல் வேலைகள் எல்லாமே கரெக்டாக பண்ண முடியும். அந்த கிச்சனை நமக்கு தகு தகுந்தாப்பில் அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு குட்டி கிச்சன் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த குட்டி கிச்சன் பார்த்தோம் அப்படின்னா இதான் வந்து என்ட்ரன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதில் வந்து நம்ம வந்து லெஃப்ட் சைடு வந்து திரும்பணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து கேஸ் ஸ்டவ் வைக்கிற மாதிரி இடம் கொடுத்துருக்காங்க. அந்த கவுண்டர் டாப் வந்து பார்த்தோன்னா ரொம்ப குட்டியானது. இது கீழே வந்துட்டு இந்த மாதிரி சிலிண்டர் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து எங்களோட கிச்சன் கிடையாது, எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்களோட கிச்சன். இந்த மாதிரி தான் வந்து அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் அந்த கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயே வந்துட்டு ரெண்டு ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சு அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இது எங்களோட கிச்சன் அப்படிங்கிறதுனால கரெக்டாக அவங்க எதெல்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லி சொல்ல முடியல. இந்த மாதிரி ஜிங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நல்லா நீட்டாகவே தான் வச்சுருக்காங்க, பாத்திரங்கள் எதுவும் இல்லாமல். ஜிங்க்குக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாத்திரங்கள் போடுறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் வந்து மாட்டி வச்சுருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த மாதிரி வந்து குட்டி கிச்சனை அவங்க வந்து ஓரளவுக்கு நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே வந்ததில் ரைட் சைட் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய ஷெல்ஃப் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஷெல்ஃபில் வந்து நல்லா நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி இடம் இருக்குது. இருந்தாலுமே பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் வந்து ரொம்பவே சின்னது. இந்த கிச்சனுக்குள்ளே நின்று சமைக்கவே வந்து ரொம்பவே கஷ்டம். இதுக்குள்ளே இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சைடில் வந்து ஆணிகள்லாம் இருக்குது. இதில் வந்து தேவையான திங்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இருந்தாலுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த கிச்சன் வந்து ரொம்ப சின்ன கிச்சன். ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வெளியில் தான் வந்து வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி கிச்சனுக்குள்ளே பார்த்தோன்னா கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செல்ஃபில் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. மற்ற திங்ஸ் ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து வெளியில் தான் வைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு பேக் டோரும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வெளியில் வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தோன்னா இது வந்து மாடி வீடு, மாடியில் தான் வந்து இந்த வீடு இருக்குது. அதனால் இந்த டோர் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மாடியில் இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு அவங்களோட கிச்சன் இருக்குது. இதுக்குள்ளே நின்று சமைக்கவே வந்து ரொம்பவே கஷ்டம். ஆனால் இந்த கிச்சனே வந்து அவங்க வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஓரளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமே வந்துட்டு கிச்சன் வந்து ரொம்பவே நமக்கு வசதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம். ஏன்னா உள்ளே நின்று நம்ம வந்து எல்லா வேலைகளும் செய்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம். அதுக்கு வந்து கிச்சன் வந்துட்டு நமக்கு தகுந்தாப்பில் இருக்கணும். வாடகை வீடு அப்படின்னா நமக்கு வந்து நமக்கு தகுந்தாப்பில் அமைக்கிறது வந்து கஷ்டம்தான். என்ன இருந்தாலும் அதுக்கு ரிலேட்டடாக தான் நம்ம வந்து நம்மளோட திங்ஸை ஆர்கனைஸ் பண்ணிக்க முடியும். பட் சொந்த வீடு அப்படின்னா நமக்கு தகுந்தாப்பில் கொஞ்சம் மாற்றிக்கலாம். இது வந்து வாடகை வீடு கிச்சன் தான். பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாகவே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த குட்டி கிச்சனையும் வந்துட்டு அவங்க வந்து நல்லா அவங்களுக்கு தகுந்தாப்பில் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த kitchentour வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
இந்த மாதிரி சைடில் கொடுத்துருக்க செல்ஃப் வந்து நல்லா பெரிய ஷெல்ஃபாகவே இருக்கிறதுனால இதில் வந்து நிறைய பாத்திரங்கள் கூட போட்டு வச்சுக்கலாம். மேலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி யூஸ் பண்ணாத பாத்திரங்களை மேலே போட்டுக்கலாம். ரொம்ப யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள திங்ஸு பாத்திரங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி கைக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். குட்டி கிச்சனாக இருந்தாலுமே இந்த ஷெல்ஃப் மட்டும் இதில் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நல்லா பெரிய ஷெல்ஃபாகவே கொடுத்துருக்காங்க. இதில் அவங்களுக்கு தேவையான திங்ஸை போட்டு அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து இந்த கிச்சன். மொத்தமே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. உள்ளே வந்து நின்று சமைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். காய்கறி கட் பண்ணுறது அப்படி இல்லைனா வெளியில் தான் வச்சு கட் பண்ணணும், அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. பட் பார்க்கறதுக்கு வந்து நல்லா நீட்டாகவே இருக்கும். உள்ளே நின்று பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பட் சமைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் வந்து அவங்க அடுக்கி வச்சுருக்காங்க. அவங்களோட த வசதிக்கு ஏற்றாப்புல அவங்க வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் அவங்களோட கிச்சன் இருக்குது. இந்த kitchentour வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களோட கிச்சன் வந்து எப்படி கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். kitchentips ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட கிச்சன் டூரும் நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.